இன்றைக்கு தமிழகத்திலே ஆளக்கூடிய மக்கள் விரோத திமுக அரசு மக்களுக்கு பரிசாக வரி மேல் வரி, தலைக்கு மேலே வரி கொடுத்து இன்றைக்கு சொத்து வரி, குப்பை வரி, பாதாள சாக்கடை வரி, போதாக்குறைக்கு மின்கட்டண உயர்வு, தண்ணி வரி, இப்படி எல்லா வரியும் உயர்த்திவிட்டு இன்றைக்கு பிளானிங் அப்ரூவல், ஆன்லைன் அப்ரூவல் என்பது இருக்கக்கூடிய எளிமை எளிமைப்படுத்துவது வரவேற்கக்கூடியதுதான். ஆனால் ஆன்லைன் அப்ரூவல் என்று சொல்லிக்கொண்டு பில்டிங் அப்ரூவலுக்கு நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம், உதாரணத்துக்கு முப்பத்தைந்து ரூபாய் இருந்த சதுரடிக்கு உண்டான அந்த பிளானிங் அப்ரூவலுக்கான சதுரடிக்கு உண்டான வரியை அதற்குண்டான நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம் கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு ரூபாய் சதுரடிக்கு உயர்த்தியிருக்கிறார்கள். அது இன்றைக்கு மாமன்ற கூட்டத்தில் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது தீர்மானமாக மாமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. அதுவும் அவசர தீர்மானமாக மாமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் பல தடவை வலியுறுத்தியிருக்கோம். இது போல முக்கியமான தீர்மானம் தான் எங்களுக்கு முன்கூட்டியே கொடுத்தா தான் நாங்கள் அதை ஆய்வு செய்து ஆலோசனை செய்து தீர்மானத்தை கொண்டு வந்து சொல்ல முடியும் சொல்லியிருக்கோம். ஆனால் மேயர் அவர்கள் எப்ப பார்த்தாலும் இதை அவசர தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். இது உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. இந்த மா இந்த தீர்மானத்தை ஒத்தி வைக்க வேண்டும். அடுத்த கூட்டத்திலே அனைத்து மாமன்ற உறுப்பினரின் கருத்து கேட்டு நீங்கள் அந்த தீர்மானத்தை பாஸ் பண்ண வேண்டும் சொன்னால் அவர் மறுக்கிறார். இது மக்கள் விரோத ஆட்சி. இன்றைக்கு சாதாரண மக்கள் வீடு கட்ட முடியாது, சாதாரண ஏழை எளிய மக்கள் வீடு கட்ட முடியவே முடியாது. இது இந்த இருக்கக்கூடிய அரசாங்கம் என்பது கார்பரேட் கம்பெனிகளுக்கும் பண பணக்காரர்களுக்கும் அரசாக, ஏழை நடுத்தர மக்களுக்கு மக்களை வஞ்சிக்கிற அரசாக செயல்படுகிறது. வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாநகராட்சி கூட்டத்திலே இந்த தீர்மானத்தை நாங்கள் ரத்து செய்ய சொல்லி கேட்டோம். அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் எழுந்து நின்று கேட்டபோது இதை ரத்து செய்ய முடியாது, அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கம் தமிழக அரசு போட்ட தீர்மானத்தை அந்த வரியை ரத்து செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டப்பேரவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இது திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். ஆக மாநகராட்சி முன்பாக எங்கள் மாமன்ற உறுப்பினர் தலைமையிலேயே உண்ணாவிரத போராட்டம் நடக்கும் என்று அன்போடு தெரிவித்துக் ஒரு ஆயிரம் சதுரடி கட்ட வேண்டும். சாதாரண சாமானிய பொதுமக்கள் ஒரு ஆயிரம் சதுரடி கட்டணும்னு சொன்னா, வீடு கட்டணும்னா ஒரு லட்சம் ரூபாய் பிளானிங் அப்ரூவல். பிளானிங் அப்ரூவல் மட்டும் ஒரு லட்சம். அதுக்கு பிறகு நீங்க கணக்கு போட்டுங்க. வீடு கட்டுற ஆசையை மக்கள் விட்டுருவாங்களாட்டுருக்கு. வீடுகள் கனவு திட்டமாக மாறக்கூடிய அவல நிலை இந்த தமிழக அரசு தொடர்ந்து வஞ்சிக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.